ஹாய், வணக்கம். நான் உங்க ஆஷா. ஸோ இன்னைக்கு என்ன சொல்ல வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான், ஜஸ்ட் உங்களுக்கு ஞாபகப்படுத்தலாம் அப்படின்றதுக்காக வந்திருக்கேன். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல நான் மட்டும் கிடையாது, என் கூட இன்னொரு முக்கியமான ஒரு பர்சன் வர போறாங்க. ஸோ அவங்கள இந்த வீடியோல காட்டுறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ அந்த ஒரு பர்சன் யாருன்றதை பார்க்கலாமா? Yes, Melvin sir. Hi.
Hi, என்னம்மா வேணும் உனக்கு?
Okay, எனக்கு ஒன்றும் வேணாம். இன்னைக்கு உங்களை வச்சு ஒரு சின்ன டாஸ்க் எடுக்கலாம்னு நினைக்கிறோம். பண்ணலாமா?
Yes madam.
எங்களுக்காக வீடியோல சப்போர்ட் பண்றீங்களா?
ஓகேம்மா.
சரி, அதுக்காக நம்ம கிச்சன் போவோம், போலாமா?
ம்.
வாங்க. ஓகே, ஸோ மெல்வின், உனக்கு ஞாபகம் இருக்கான்னு எனக்கு தெரியல. நான் காஃபி டீலாம் கொடுத்தா நீ அது சூடா இருக்குன்னு சொல்லிட்டு ஆத்துறன்ற பேர்ல இங்க வந்து இந்த இடத்தையே கெடுத்துட்டு போயிடுவேன். சரி, நல்லா. ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு டாஸ்கா கொடுக்க போறேன்.
ஆ, yes ma'am.
பண்றியா? Okay, என்ன டாஸ்க்னு சொல்லிடுறேன். ஸோ இந்த கப்ல பாத்தீங்கன்னா தண்ணி இருக்கும். ஸோ இதை இந்த இடத்துல நீ மாத்தணும். ஆனா மாத்தும் போது ஒரு டிராப் கூட கீழே கொட்டக்கூடாது.
Okay ma'am.
மூச்சு விடாத, பண்ணு, ட்ரை பண்ணு. எடுத்துக்கோ, இங்க நின்னுக்கோ. ஓகே பண்ணு. மெல்வின், ஒரு டிராப் கொட்டக்கூடாதுன்னா ஃபுல்லாவே கொட்டுற கீழே.
மேம், ஒரு சான்ஸ்மா.
ஓகே, சுத்தம். மெல்வின் ஃபுல்லா கீழே தான் கொட்டுது.
Ma'am, last chance ma'am.
ஏய் சூப்பர்ரா, இப்ப மட்டும் எப்படி போட்டா?
Learning ma'am.
Okay, thank you. நீங்க போலாம். சூப்பர். ஸோ என் பையன்கிட்ட இருந்து நான் கத்துக்கிட்ட ஒரு விஷயம், அவன் லாஸ்டா சொல்லிட்டு போனான் பார்த்தீங்களா, லேர்னிங். இது ரொம்ப பெரிய விஷயங்க. இன்னைக்கு அவனுக்கு மட்டும் இல்ல, எனக்கு மட்டும் இல்ல, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்க எல்லாருக்கும் கூட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு விஷயத்த பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்குள்ள ஒரு பதட்டம் வரும். அதுதான் அவனுக்கும் வந்தது. அதுக்கப்புறம் ஐயோ நம்ம ஃபர்ஸ்ட் டைமே ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது வாட்டி அதை கரெக்டா பண்ணணும்னு சொல்லிட்டு பயம் வரும். அந்த பயத்தையும் ஓவர் கம் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா அந்த விஷயம் நமக்கு பழகவே செய்யுங்க. ஸோ சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம லைஃப்ல ஆகட்டும், நம்ம பண்ற எந்த ஒரு பிசினஸ் ஆகட்டும், நம்ம ஒரு விஷயத்த எடுத்து அதை திறன்பட செய்யணுன்றதுக்காகவே அந்த விஷயத்துல ரொம்ப பதட்டப்படுவோம், பயப்படுவோம். அதை நம்ம தொடர்ச்சியா செஞ்சா மட்டும்தான் பலன் பெறுவோம். ஸோ இதுதான் நிறைய பேரு அந்த பயத்தினாலையும் அந்த பதட்டத்தினாலையும் அந்த விஷயத்த பண்ணாமலே விட்டுட்டு போயிடுறோம். இனிமே அப்படி இருக்கக்கூடாது. ஸோ இன்னைக்கு நம்மளோட பிசினஸே எடுத்துக்குவோமே, ஒரு நபரை போய் பார்க்க போறோம், பேச போறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நமக்குள்ள ஒரு பயம் வரும்.
ரெண்டாவது, அந்த பயத்தோட போய் உட்காரும் போது அது பதட்டத்தை அதிகரிக்கும். ஆனா எந்த ஒரு இடத்துலயும் இந்த ரெண்டு விஷயத்த யார் ஓவர் கம் பண்ணி வெளியே வராங்களோ அவங்களுக்கு தான் கரெக்டான பலன் கிடைக்கும். சோ இனிமே நீங்க எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே அதுல உங்களுக்கான சக்சஸ் வரணும்ன்றதை நீங்க நினைச்சிட்டீங்களா, அதை ஏத்துக்கிறீங்களா, அதை நம்புறீங்களா, அந்த விஷயத்த ஒண்ணுக்கு மேற்பட்ட தடவை அதிகமான தடவை பண்ணுங்க. பண்ணும்போது அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பலன் கொடுக்கும். Thank you so much.